கேட்டார், மோடி ஆட்சிக்கு முன் மோடி ஆட்சிக்கு பின் உங்களால் இதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமான்னு கேட்டார். அப்போ தான் நான் சொன்னேன், மோடி ஆட்சிக்கு முன் இதே பிஜேபியும் ஆட்சி பண்ணிச்சு, வாஜ்பாய் இருந்தார், அவரும் சரி, காங்கிரஸ் ஆண்டப்பையும் சரி, அதுக்கு முன்னாடி கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஆண்டப்பையும் சரி, உழைப்புக்கு தகுந்த பிழைப்பு கிடச்சிச்சு, பிழைப்புக்கு தகுந்த உழைப்பு கிடச்சிச்சு, ஊதியம் கிடச்சிச்சு. அப்போல்லாம் நல்லா இருந்தது. மக்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு சுவீட்சத்தோடு வாழ்ந்தாங்க. ஒரு த ஒரு ஒரு முறை வந்து அமெரிக்காவிலேயே பொருளாதார பெரிய ஒரு அழிவு வந்துச்சு. அப்போ வந்து இந்தியாவை வந்து ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, கிராமத்துலலாம் ஒன்று பண்ணுவாங்க, தான் மகனுக்கு பிள்ளைகளுக்கு கொடுப்பதுக்காக உரிப்பானையிலெல்லாம் காசை போட்டு வைப்பாங்க, பணத்தை போட்டு வைப்பாங்க, அங்கங்கே வைப்பாங்க, அவங்களுக்கு எங்கெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் போட்டு வைப்பாங்க. ஏன் குருது குடுல, குருதுன்னு தெரியுமா, நெல் வைப்பாங்கள்ல, அந்த குருதுக்குள்ளே கூட போட்டு வைப்பாங்க. காரணம் அவங்களுக்கு ஒரு சேமிப்பு இருக்கணும்னு செஞ்சு வைப்பாங்க. அப்படி அமெரிக்காவுக்கு ஒரு பொருளாதார இழப்பு வந்தப்போ இந்தியாவை வந்து ஒன்றுமே பண்ண முடியல. காரணம் வந்து இந்திய மக்கள்கிட்ட அந்தளவுக்கு பொருளாதார ரீதியில் முன்தங்கி இருந்தாங்க. அதனால எல்லாம் அப்போ வந்து இந்தியா வந்து இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் வரலை. ஆனால் இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா எல்லார் கையிலையும் பார்த்திங்கன்னா ஜாதக புக்கில் எடுத்துகிட்டு அலையிறாங்க. ஜாதகத்தை தேடி போகிறாங்க. ஜாதகம் நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, எப்போ நல்ல நேரம் பிறக்கும், எப்போ விடிவு காலம் வரும்னு அலையிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, அதிர்ஷ்டத்தை நம்புகிறாங்க எல்லோரும். உழைப்பை நம்பலை. உழைப்பு நம்பின காலம்லாம் போயிடுச்சு. இப்போ எல்லோரும் அதிர்ஷ்டத்தை நம்புகிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அடுத்தாப்புல லாட்ரி சீட்டை நம்புகிறான். உழைத்தவன் பிழைத்தான், பிழைத்தவன் உழைத்தான். ஆனால் இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை நம்புகிற காலமாயிடுச்சு. இதுதான் இந்த மோடியின் ஒரு இத்தனை ஆண்டு கால ஒரு ஆட்சியின் சாதனை. இதை மாற்றணுன்னா நாம் மாறணும், அவரை மாற்ற முடியாது. அவரை மாற்றுறதுக்கு நம்ம மாறணும்.